ஹலோ மக்களே, வணக்கம். நான் தான் உங்க சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ஒரு comedy பீஸ் தானே அப்படின்னு யாரும் என்னை அசால்ட்டா நினைக்காதீங்க. இன்னைக்கு நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா, உங்களுக்கு நான் நல்ல ஒரு சகோதரியா, ஒரு தோழியா, ஒரு சில அறிவுரைகளை உங்களுக்கு கொடுக்கலாம் தான் வந்திருக்கேன். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில டெய்லி எல்லா மக்களும் சந்திக்கிற ஒரே விஷயம் டிப்ரெஷன். எல்லா மனுஷங்களும் அவமானம், அசிங்கம், வெக்கம் அப்படின்னு நிறைய விஷயங்களை கடந்து தான் வரணும். இந்த வீடியோ பார்க்குற தோழிகளே, தோழர்களே, நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த கஷ்டம் எல்லாம் நம்மளை விட ரொம்ப சிறுசுதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலே போதும், எல்லா கஷ்டத்தையும் ஒரு நிமிஷத்துல தூள் கிளப்பிடலாம். உங்களை தேடி எந்த பிரச்சனை வேணாலும் எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். ஆனா நீங்க எதுக்காகவும் மனசை விட்டுறாதீங்க நண்பர்களே. எல்லாரும் தைரியமா இருங்க நண்பர்களே. உங்களுக்காக இந்த சின்ன பொண்ணு எப்பயுமே இருப்பா. ஐயோ எம்மா, மண்டை போச்சே.
வந்து நிப்பாலாம்ல நிப்பா. திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, கக்குசுக்கு போக வேண்டியது, வீட்டுல எந்த வேலையும் பாக்குறது கிடையாது. இதுல வந்து நிப்பாலாம் நல்லா. ஆளே இல்லாத இடத்துல யாருக்கடி நின்னுக்கிட்டு டீ ஆத்துற? வந்து வேலையை பாருடி.
அடி கிழட்டு சிறுக்கி, இன்னைக்கு உன்னைய. ஐயோ, என் மண்டைய பொளந்துட்டாளே.